திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் என்கிற சிறுநகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் பிறந்த இவர் முதுகலை tamil இலக்கியமும் இதழியல் பட்டயமும் பெற்று பத்திரிகையாளராக தனது பணியை தொடங்கினார். இந்திய குடிமைப்பணி தேர்வுகளை முதன் முதலில் தமிழில் எழுதி வென்ற பெருமைக்குரியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இந்திய ஆட்சி பணியில் தேர்வான இவர் பேரிடர் மேலாண்மை, தேர்தல் மேலாண்மை போன்ற பல அரசு பணிகளில் இந்தியா முழுவதும் பணியாற்றியுள்ளவர். மேலும் சென்னை ரோஜா முத்தையா நூலகத்தில் உள்ள சிந்துவெளி மையத்தின் மதிப்புறு ஆலோசகராகவும் சிந்துவெளி தொடர்பான ஆய்வுகளில் ஈடுபட்டு வரும் ஆய்வாளராகவும் விளங்குகிறார். ஆய்வாளராக வடமேற்கு இந்தியாவில் இன்று வரை வழக்கிலுள்ள கொற்கை, வஞ்சி மற்றும் தொண்டி வளாகத்தை ஆய்வுலகின் கவனத்திற்கு கொண்டு வந்தவர். சிந்துவெளி ஆய்வுகளுக்காக பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகம் இவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கி சிறப்பித்தது. இவர் அன்புள்ள அம்மா, சிறகுக்குள் வானம், சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம், இரண்டாம் சுற்று, குன்றென நிமிர்ந்து நில், நாட்டுக்குரல், கடவுள் ஆயினும் ஆகுக, ஓர் ஏர் உழவன், ஒரு பண்பாட்டின் பயணம் சிந்து முதல் வைகை வரை முதலிய படைப்புகளை இளம் தலைமுறைகளின் கைகளில் தவழச் செய்தவர். இந்தியவியல் மற்றும் திராவிடவியல் ஆய்வாளர், ஒடிசா மாநில கூடுதல் தலைமை செயலராகவும் வளர்ச்சி ஆணையராகவும் பணியாற்றியவர். பணி ஓய்விற்கு பின்பும் அம்மாநிலத்தின் சிறப்பு தலைமை ஆலோசகராக பொறுப்பேற்றுள்ள பெருந்தகையாளர். இப்படி அரசு அதிகாரியாக வரலாறு, மொழி, நாகரிகம் போன்ற பல தளங்களில் ஆகச் சிறந்த ஆய்வாளராக விளங்கும் பன்முகத்தன்மை கொண்ட அறிஞர் திரு ஆர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு பாவை என்றென்றும் ஆன்றோர் விருது வழங்கி சிறப்பிப்பதில் பெருமிதம் கொள்கிறது.
சமீபத்தில் முதல் முறையாக சர்வதேச ஒரிய மொழி மாநாட்டினை வியப்புற நடத்திய நமது சிறப்பு விருந்தினர் திரு ஆர் பாலகிருஷ்ணன் இ ஆப்பா அவர்களுக்கு என்றென்றும் ஆன்றோர் விருது வழங்கி சிறப்பு செய்ய திரு கோ பாலச்சந்திரன் ஐயா அவர்களை அன்புடன் வேண்டுகிறோம். நன்றி ஐயா. பெற்ற ஐயா அவர்களை ஏற்புரை வழங்கிட அன்புடன் வேண்டுகிறோம்.
அனைவருக்கும் எனது அன்பான காலை வணக்கம். அண்மையில் நான் எனது முகநூலில் ஒரு கவிதையை பதிவிட்டேன். ஓ, விருதுகள் இல்லாத இந்த உலகம் எவ்வளவு வெளிச்சமாக இருக்கிறது.
என்று, விருதுகள் இல்லாத உலகம் எவ்வளவு வெளிச்சமாக இருக்கிறது என்று பதிவிட்ட அன்று இரவே எனக்கு ஒரு தொலைபேசி வந்தது. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய வாழ்நாள் விருதை உங்களுக்கு அளிக்கிறோம், சாதனை விருது என்று. எனக்கு கூட அதை பார்த்துட்டு தான் விருது கொடுத்தீங்களான்னு கேட்டேன். அது அது மாதிரி நான் விருதுகளை கொட்டுக்கொண்டும் விலகி ஓடுபவன். மனசுக்குள்ள தோணுது வந்து ஆன்றோர் முற்றம் அப்படிங்கிற சொல் வந்து எனக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரைக் ஆச்சு. பொதுவா நீங்க பொதுவா பார்க்கும்போது சான்றோர் சான்றோர் அவை அப்படின்னு நம்ம சொல்லி பழகிட்டோம். இந்த ஆன்றோர் முற்றம் அப்படிங்கிறத இந்த சொல்லாடல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. முற்றம் கிட்டத்தட்ட பழைய வார்த்தை தான். நிலா முற்றம் அப்படின்லாம் சொல்லுவோம். இந்த முற்றம்ங்கிற சொல்லு வந்து சங்க இலக்கியத்திலே வந்து ஒரு இரண்டு முறை புறநானூற்றிலே பயன்படுத்திருக்கக்கூடிய ஒரு பாட்டு தான். ஆனா ஆன்றோர் அப்படிங்கிற சொல்ல வந்து பிங்கள நிகண்டுல தான் முத முதல்ல சொல்லுவாங்க. அதுக்கு முன்னால மணிமேகலையில வந்து ஆன்றவர் அப்படிங்கிற வரும். அப்புறம் வந்து இந்த முற்றம்ங்கிற சொல் வந்து நமக்கு உண்மையிலேயே பழைய சொல். புறநானூறுலேயே வந்து மணல் மொழி முற்றம் புக்க சான்றோர், இந்த சான்றோர்களையும் முற்றம்ங்கிற சொல்லையும் முதல்ல இணைச்சு புறநானூற்றுல ஒரு சொல்லாடல் இருக்கும். இந்த ஆன்றோர் முற்றம்ங்கிற சொல் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது இந்த விருதை போலவே. இது இது எதற்காக இந்த மாதிரி எல்லாம் தமிழ்நாட்டில் விருதுகள் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்? அதுவும் இந்த மாதிரி அவைகள் ஏன் தமிழ்நாட்டில் அடிக்கடி கூட்டப்படுகிறது? ஏன் தமிழ்நாட்டில் நான் வந்து தமிழ்நாட்டுக்கு நான் வந்து பயணம் செய்தென்றால் அது கட்டாயமாக ஒரு இலக்கிய நிகழ்ச்சி, ஒரு புத்தக கண், பெரும்பாலும் புத்தக கண்காட்சி. மிகவும் வியப்படைவேன், ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலும் எப்படி இப்படி ஒரு கூட்டம் கூடுகிறது, எதற்காக, ஏன் மற்ற மாநிலங்களில் இது இல்லை என்ற கேள்வி வரும்போதுதான் கல்வியிற் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் வந்து இன்று நேற்று ஏற்பட்டதா அல்லது அதற்கான தொன்மம் என்ன? இந்த இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுனால நம்ம எப்படி பார்க்கணும்னா, இந்தியா விடுதலை பெற்ற போது இந்தியாவில் கல்வி கற்றோருடைய எண்ணிக்கை பதினாறு விழுக்காடு தான். எண்பத்தி நாலு விழுக்காடு கல்வி கற்காதவர்கள். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கள நிறுவனம் நிலவரம். ஆனா அதுக்கு முன்னால ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நிலத்தில் ஒரு இலக்கியம் எழுதப்பட்டிருக்கிறது, ஒரு இலக்கியம் தொகுக்கப்பட்டிருக்கிறது. எழுதப்பட்டது என்பதை விட இலக்கியம் தொகுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னால் ஒரு இலக்கணம் கூறப்பட்டிருக்கிறது. அந்த இலக்கணத்தின் பெயர் தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியத்தில் அவர் சொல்கிற இலக்கணத்துக்கெல்லாம் ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட இடத்தில், நானூத்தி எண்பது இடங்களில் எனக்கு முன்னோல் இருப்பவர்கள் சொல்கிறார்கள். அதாவது அவர் நான் சொல்லல, என்மனார் புலவர், நூலறி புலவர் அப்படின்னு முன்னால இருந்தவங்களை மேற்கோள் காட்டுறாரு. அப்படின்னா அதுக்கு எவ்வளவு நாளா இருக்கும்? அப்புறம் அந்த சங்க இலக்கியம், அந்த சங்க இலக்கியத்தினுடைய சிறப்பெல்லாம் விட அந்த சிலங்க சங்க இலக்கியத்தில் வலியுறுத்தப்படுகிற கல்வி பரவலாக்கம் அப்படிங்கிற அந்த கோட்பாட்டை மட்டும் நான் சொல்லி அதுதான் நம்மை இங்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது என்ற கோட்டை வலியுறுத்தி செல்ல விரும்புகிறேன். இப்ப வந்து ஒரு சமூகம், இந்த சமூகத்துல வந்து எழுத்தறிவு உள்ள ஒரு சமூகமா இருக்கு. எழுத்தறிவு உள்ள சமூகமும் எப்படி தெரிஞ்சுக்கிற போறோம்? கீழடியில, மற்ற இடத்துல சிவகளையில இங்க கிடைக்கிற ஒரு பானை ஓட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல ஏதோ எழுதியிருக்கு, ஒரு குறி எழுதியிருக்கு. tamil பிராமி என்று சொல்லப்படுகிற tamil எழுத்தில் இருக்கு. ஆதன் அப்படிங்கிற பேர்லாம் இருக்கு. சில இடங்கள்ல சாத்தன், அந்துவன் அப்படிங்கிற பேர் வந்து உங்க இந்த பகுதிக்கெல்லாம் ரொம்ப நல்லாவே பரிச்சயமான பகுதி. அந்துவன் கூட்டம், ஆதன் கூட்டம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த அந்துவன் என்ற பெயர் இருக்கு பார்த்தீங்களா? அந்த அந்துவன்கிற பெயர், ஆதன்கிற பெயர்லாம் பாறைகளில் பானை ஓட்டில் தமிழி என்ற tamil பிராமியில் எழுதப்பட்டிருக்கு. அப்படின்னா அதுக்கு வயசு வந்து குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகள். ரெண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பானையில் எழுதப்பட்ட பெயர் வாலி ஆதன் வாலி அவினி அப்படின்னு சங்க இலக்கியத்தில் வருகிறது ஒரு மன்னனின் பெயராக. அதே மாதிரி இந்த ஆதன் நல் ஆதனார் அப்படின்னு புலவனின் பெயராக வருகிறது. சேரலாதன் என்று அரசனின் பெயராக வருகிறது. அந்துவன் என்ற பெயர் நல்லந்துவனாக வருகிறது, சேரன் நல்லந்துவன் அப்படின்னு இந்த பெயர்கள் எழுதப்பட்டிருக்கு. இது எழுதுனது யாரு? ஒண்ணு பானையை செஞ்சவன் அல்லது பானையை வாங்கினவன். இதுல ரெண்டு பேர்ல யாரு எழுதியிருந்தாலும் அவன் கல்வி அறிவு பெற்றவன். இந்தியாவில் இப்படி பெயர்கள் எழுதப்பட்ட சிந்துவெளி குறியீட்டை ஒற்ற கோடுகள் கீறல்களோடு கிடைக்கிற மட்பாண்டங்களின் எண்ணிக்கை நூறு என்றால் அதில் தொண்ணூறு கிடைப்பது தென்னிந்தியாவில், அதில் தொண்ணூறு விழுக்காடு கிடைப்பது தமிழ்நாட்டில். ஆக இந்த இந்திய துணைக்கண்டத்தின் ஆக சிறந்த எழுத்தறிவு மிக்க சமூகம் இந்த tamil சமூகம் இருந்திருக்கு. சரி, இது எழுத்துல எனக்கு கிடைச்சது வாய்ப்பு. யார் யாரெல்லாம் படிச்சிருந்தாங்க, யார் யாரெல்லாம் படிச்சிருந்தாங்க முக்கியம் கிடையாது, இது ரொம்ப முக்கியமானது. அந்த கவிஞர்கள், அதுக்கு வந்து கவிஞர்களுடைய பெயர் வந்து ஒரு நல்ல உதாரணம். புலவர்களும் கவிதை எழுதுகிறார்கள், மன்னர்களும் கவிதை எழுதுகிறார்கள். கணக்காயனார் கவிதை எழுதுகிறார், பொற்கொல்லன் கவிதை எழுதுகிறான், வெண்ணி குயத்தியார் குயவனின் குயவன் வீட்டு பெண் கவிதை எழுதுகிறார், குறமகள் இளவையினியார் கவிதை எழுதுகிறார், அப்படின்னு அறுவை வேட்டனார் கவிதை எழுதுகிறார். துணி வியாபாரம் பண்றவன், பொன் வியாபாரம் பண்றவன், கணக்கு எழுதுறவன், நாட்டை ஆள்றவன், புலவனா இருக்கிறவன், குயவனோடைய மனைவியா அல்லது மகளா பிறந்தவன், குற குறச்ச முகத்தை சேர்ந்தவர்கள் என்று அனைவரும் கவிதை எழுதுகிறார்கள், எழுத்தறிவோடு வாழ்கிறார்கள். அப்படி என்றால் அந்த சமூகம், அந்த பானையில் எழுதிய சமூகம், குயவன் எழுதிய சமூகம், இந்த குறமகளும் குயத்தியாரும் எழுதிய சமூகம் ஒரு கல்வி பரவலாக்கத்தின் சமூகம். சரி, இந்த பேர் எல்லாமே கற்பனையா எழுதிட்டாங்கன்னா அதுக்கேற்ற ஒரு கருத்தியல் இருக்கா? அது கற்பனையா கருத்தியலா? அந்த கருத்தியலுக்கு ஒரு விடை கிடைக்கிறது. ஒரு பாண்டிய மன்னன், அவன் பெயர் அந்த பெயர் ரொம்ப முக்கியமானது. அவன் பெயர் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன். ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் என்ற அந்த மன்னன் ஒரு கல்வி கொள்கையை அறிவிக்கிறான். அதற்கு நான் சங்க காலத்து கல்விக் கொள்கை என்றே நான் பெயர் வைத்திருக்கிறேன். ஏனென்றால் புதிய கல்விக் கொள்கையில் பேசப்படும் காலம் இது. அந்த கல் கல்விக் கொள்கையில் அவன் சொல்கிறான், அரசுடைய அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும். என்னுடைய அரசாங்கம் அறிவுடையவன் என்ன சொல்கிறானோ அவன் சொல்வதை கேட்டு நடக்கும். அறிவுடையவன் யாரு? பிறக்கும் போதே பெரிய மூளையோட பிறந்தவனா? அறிவுடையவன் ஆறுனா எவன் படிச்சானோ அவன் தான் அறிவுடையவன். சரி, இந்த குடும்பத்துல வந்து யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது? ஒரு குடி பிறந்தவர். அதுல மூத்தோன் வருகை என்னாது? பொதுவாக இந்த சீனியாரிட்டி, பத்து வருஷம் முன்னால பிறந்துட்டார்னா அவர் அதிகம் ஞானம் உள்ளவர், அஞ்சு வருஷம் முன்னால பிறந்துட்டார்னா ஞானம் உள்ளவர் அப்படின்லாம் நினைக்க மாட்டோம். மூத்தவன் நிலை என்கிற கணக்கெல்லாம் கிடையாது. அது சொத்து எழுதி வைக்கிறதுக்கு வேணா நீ வச்சுக்க. மூத்தோன் வருகை கொல்லி வைக்கிறாங்கிறதுக்காக வச்சுக்கிறாத. மூத்தோன் வருகை என்று என்னாது, இளையவன் ஒரு படிச்சாலும் அவனுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம்.